60களில் தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகை என்றால் அது சரோஜா தேவியாக மட்டும்தான் இருக்க முடியும். தன் நடிப்பாலும் உடல் அசைவுகளாலும் நளினத்தாலும் ஒட்டுமொத்த தென்னிந்திய திரை உலகையே கட்டி போட்டு திரைப்படத்துறையில வெற்றிகரமா பயணம் செய்தவங்க. பல்வேறு மொழிகள்ல நாயகியாக நடித்து அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி என அழைக்கப்பட்ட saroja devi தன்னுடைய 87வது வயதுல வயது முதிர்வு காரணமா காலமாக்கியிருக்காங்க. இவங்களோட திரைப்பயணத்தையும் தனிப்பட்ட வாழ்க்கையையும் இவருடைய கணவர், பிள்ளைகள் யார் அப்படிங்கிறத பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். saroja devi 1938ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி பெங்களூர்ல பிறந்தாங்க. இவருடைய தந்தை பைரப்பா ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தவர். இவருடைய தாய் ருத்ரம்மா. இவர்களின் 4வது மகளாக பிறந்தாங்க saroja devi. 5 பெண் குழந்தைகளில் ஒருவராக இருந்தாங்க. சரோஜா தேவியின் உண்மையான பெயர் ராதா தேவி. இவங்களுக்கு சரஸ்வதி தேவி, பாமா தேவி, சீதா தேவி என்ற 3 அக்காவும் வசந்தா தேவி என்ற ஒரு தங்கையும் இருந்தாங்க. இவரது குடும்பத்தினர் ஆண் குழந்தையை எதிர்பார்த்திருந்த நிலையில தான் saroja devi 4வதாகவும் பெண் பிள்ளையா பிறந்தாங்க. சரோஜா தேவியின் பிறப்பால மன வருத்தத்திற்கு உள்ளானாங்க இவருடைய தாத்தா. அதாவது இவருடைய தாத்தாவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்தது. ஆண் வாரிசை எதிர்பார்த்து காத்திருந்த இவருடைய தாத்தாவுக்கு இவரது பிறப்பு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமா இருந்தது. ஆனா இவரோட தாயின் அளவு கடந்த அன்பு சரோஜா தேவியை உற்சாகமா வளர வைத்தது. சின்ன வயசுலேயே சரோஜா தேவிக்கு பெற்றோர் நடனம் கத்துக்கொள்ள ஊக்குவித்தாங்க. பள்ளி காலத்திலேயே தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்திய saroja devi பெங்களூர்ல உள்ள புனித தெரசா பள்ளியில படிச்ச போது ஒரு இசை நிகழ்ச்சியில பாடியதன் மூலம் கன்னட திரையுலகின் புகழ்பெற்ற ஹொன்னப்ப பாகவதரின் கவனத்தை பெறாங்க. இவர் நல்ல குரல் வளம் கொண்ட பாடகர், தமிழ் மற்றும் கன்னட மொழி நாடக திரைப்பட நடிகர், சிறந்த இசையமைப்பாளர், இயக்குனர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர். சரோஜா தேவியினுடைய அழகும் திறமையும் பாகவதருக்கு பிடித்து போக சரோஜா தேவியை திரைப்பட நட்சத்திரமாக மாற்ற தீர்மானிக்கிறார். இதன் மூலம் ஹொன்னப்ப பாகவதர் தயாரித்த மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட திரைப்படத்துல தன்னுடைய 17வது வயதில் திரையுலகில் அறிமுகமாகறாங்க saroja devi. இவங்க நடித்த முதல் திரைப்படமே மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து பல வெற்றி படங்களில் நடித்த saroja devi இந்திய திரைப்பட உலகின் முன்னணி நடிகையாகவும் உயர்ந்தாங்க. திரையுலகிற்காக ராதாதேவி என்ற தன்னுடைய பெயரை saroja devi என்று மாற்றிக்கிட்டாங்க. ஹொன்னப்ப பாகவதரின் மூலம் கன்னட சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமான saroja devi tamil சினிமாவில் சிவாஜி கணேசன் நடித்த தங்கமலை ரகசியம் என்ற திரைப்படத்தின் மூலம் கால் பதித்தாங்க. பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியத்தின் உதவியோட இந்த படத்துல நடன மங்கையாக நடனமாடி அசத்தி இருந்தாங்க.
இந்த படத்துல சிவாஜி, ப. நீலகண்டன், பந்தலு உள்ளிட்ட பலர் சரோஜா தேவியினுடைய அழகை பார்த்து பத்மினி வைஜெயந்தி மாலா போல இருப்பதா வியந்திருக்காங்க. குறிப்பாக இயக்குனர் ப. நீலகண்டன் சரோஜா தேவிக்கு தமிழ் சினிமாவில் நிச்சயம் ஒரு பெரிய வருங்காலம் இருக்கும் அப்படின்னு உறுதியா நம்பியிருக்காரு. இதனையடுத்து ஜெமினி கணேசன் நடித்த பூலோக ரம்பை படத்துல தேனை போல தேடிவா என்ற பாடல்ல வில்லன் PS வீரப்பாவுக்கு ஜோடியாக நடனமாடி இருந்தாங்க saroja devi. இந்த படத்துல சரோஜா தேவியின் பெயர் தனியாக டைட்டில் கார்டில் இடம்பெற்றது. கன்னடத்துல முதல் படத்திலேயே கதாநாயகியாக வலம் வந்த சரோஜா தேவிக்கு தமிழ்ல தொடக்கத்தில் சின்ன வேடங்கள் தான் கிடைத்தது. இந்த நேரத்துல தான் 1958ஆம் ஆண்டு வெளியான படத்துல எம்ஜிஆருடன் அவங்க நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்புமுனையா அமைந்தது. எம்ஜிஆருடன் saroja devi இந்த படத்துல நடித்ததற்கு பின்பு ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. நாடோடி மன்னன் படத்துல நடிப்பதற்கு முன்பே கச்சதேவயானி என்ற கன்னட திரைப்படத்துல நடிச்சிட்டு இருந்தாங்க saroja devi. அப்போ அந்த படத்தினுடைய இயக்குனர் கே. சுப்பிரமணியத்தை சந்திக்க வந்த எம்ஜிஆர் அங்கே நடித்து வந்த சரோஜா தேவியை பார்த்து யார் அந்த பெண் என்று விசாரிச்சிருக்காரு. அப்போது எம்ஜிஆர் அமைதியா அங்கிருந்து சென்றாலும் அவரோட மனதுல அவர் நடிக்க இருந்த திருடாத திரைப்படத்திற்கு சரோஜா தேவியை கதாநாயகியாக தேர்வு செய்ய விரும்பியிருக்காரு. இதனால சரோஜா தேவியை அழைத்து மேக்கப் டெஸ்டும் நடத்தப்பட்டிருக்கு. படக்குழுவினர் புதுமுக நாயகியை கொண்டு வர குழப்பம் காட்டினாலும் எம்ஜிஆர் தன்னோட முடிவுல உறுதியாக இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல திருடாதே படத்தின் படப்பிடிப்பு தாமதமாகுது. இதனால எம்ஜிஆர் தன்னோட சொந்த தயாரிப்பான நாடோடி மன்னன் படத்துல சரோஜா தேவியை இரண்டாவது கதாநாயகியாக அறிமுகம் செய்ய முடிவு பண்றாரு. எம்ஜிஆரின் நம்பிக்கைக்கு இணையாக சரோஜா தேவியினுடைய நடிப்பும் இருந்ததுனால பலராலும் அவங்க பாராட்டப்பட்டாங்க. இதற்கு பிறகு இந்த கூட்டணி நாடோடி மன்னன் தொடங்கி தொடர்ந்து 26 படங்கள்ல ஜோடி சேர்ந்தது. 1959இல் வெளிவந்த கல்யாண பரிசு படத்துல விஜயகுமாருக்கு தங்கையாக நடிச்சிருந்தாங்க. இது அவங்களுக்கு மிகப்பெரிய பெயரை பெற்றுக் கொடுத்தது. பிறகு அதே ஆண்டுல வெளிவந்த பாகப்பிரிவினை படத்துல சிவாஜி கணேசனின் வீட்டில் வேலை செய்பவராக வந்து அவரை மனம் முடிப்பவராக நடிச்சிருந்தாங்க. குடும்ப பாசத்தை எளிமையாக வெளிப்படுத்திய இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த படத்திற்கு மத்திய அரசின் வெள்ளி பதக்கம் கூட கிடைத்தது. இப்படி அடுத்தடுத்து வெளிவந்த நாடோடி மன்னன், கல்யாண பரிசு மற்றும் பாகப்பிரிவினை ஆகிய 3 படங்களுமே வெள்ளி விழா கொண்டாடியதால saroja devi மிகவும் பிரபலமான நடிகையா மாறினாங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் என பல முன்னணி நடிகர்களுடன் நடிச்சிருந்தாங்க. குறிப்பாக அன்பேவா, ஆலயமணி, கல்யாண பரிசு, எங்க வீட்டு பிள்ளை என saroja devi நடித்த அனைத்து படங்களும் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடன் 26 படங்களிலும் சிவாஜி கணேசனுடன் 22 படங்களிலும் நடிச்சிருந்தாங்க.
இதன் மூலம் ரசிகர்கள் சரோஜா தேவியை தலையில வச்சு கொண்டாடினாங்க. ஒரே நேரத்துல 30 படங்கள்ல நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டாங்க saroja devi. தினமும் 3 ஷிப்டாக ஓய்வில்லாம ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் நடிச்சிருக்காங்க. என்னதான் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் போன்ற உச்ச நட்சத்திரங்களுடன் இணைந்து பல வெற்றி படங்களை saroja devi கொடுத்திருந்தாலும் எம்ஜிஆர் saroja devi ஜோடி பொருத்தம் தான் அந்த காலத்துல மிகப்பெரிய அளவுல ரசிக்கப்பட்டது. தமிழக ரசிகர்களின் இதயத்தை கொள்ளை கொண்ட கன்னட பைங்கிளி saroja devi தன்னோட நடிப்பின் மூலம் அனைவரையும் ஈர்த்த காலகட்டத்துல தான் அவரது திருமணம் பற்றிய செய்தி வெளியானது. 1967ஆம் ஆண்டு ஜெர்மனியில பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் உயர் பதவியில இருந்த பொறியாளர் ஸ்ரீ ஹர்ஷாவுடன் அவருடைய திருமணம் நிச்சயிக்கப்படுது. திருமணத்திற்கு பிறகு சரோஜா தேவியினுடைய அம்மா ருத்ரம்மா தன்னுடைய மகள் குடும்ப வாழ்க்கையில மட்டும்தான் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல தாயின் கருத்துக்கு எதிராக இருந்தாலும் தாயின் விருப்பத்தை ஏற்று நடிப்பை நிறுத்த சரோஜா தேவியும் முடிவு செஞ்சாங்க. ஆனால் அவரோட கணவர் ஸ்ரீ ஹர்ஷாவின் ஊக்குவிப்பின் மூலம் saroja devi திரையுலகிற்கு திரும்பி பல வெற்றி படங்களை நடிச்சிருந்தாங்க. இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகள், மகள் இந்திரா காந்தி, மகன் கௌதம் ராமச்சந்திரன். எம்ஜிஆருடைய நினைவாக இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கு. திடீரென ஏற்பட்ட இதய நோயினால 1986ஆம் ஆண்டு ஸ்ரீ ஹர்ஷா உயிரிழந்துடுறாரு. இந்த துயரம் சரோஜா தேவியை ரொம்பவே பாதிச்சது. ஒரு கட்டத்துல தன்னுடைய பார்வையையும் இழந்துடுறாங்க. வெளிநாட்டு சிகிச்சையின் மூலம் பார்வை அவருக்கு மீண்டும் கிடைக்குது. saroja devi கொஞ்சம் கொஞ்சமாக சகஜ வாழ்க்கைக்கும் திரும்பினாங்க. 1990களுக்கு பிறகு நடிகர்களான விஜய், சூர்யா போன்ற ஒரு சில நடிகர்களின் படங்கள்ல மட்டும் நடிச்சிருந்தாங்க. குறிப்பாக 1997இல் வெளிவந்த ஒன்ஸ் மோர் திரைப்படத்துல சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக நடித்தது இவங்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனையா அமைந்தது. கடைசியாக தமிழ்ல சூர்யா நடிப்பில் வெளியான ஆதவன் திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. தமிழ் திரையுலகில் 60 முதல் 70 வரையான காலகட்டத்துல தன்னுடைய 17 வயதில் அறிமுகமாகி 17 வருடங்களாக முன்னணி நடிகையாக இருந்தவங்க saroja devi. ஒரு காலத்துல சூப்பர் ஸ்டார்களை விட அதிக சம்பளம் வாங்கியவர் என்ற பெருமைகளையும் பெற்றவங்க நடிகை saroja devi. திரைப்படங்களில் நடிப்பது மட்டுமில்லாம தொழில்துறையிலும் தன்னை திறம்பட நிரூபிச்சிருக்காங்க saroja devi. தன்னுடைய பிள்ளைகளுடன் இணைந்து பல நிறுவனங்களையும் வெற்றிகரமா நடத்திட்டு வந்தாங்க. தமிழ் கன்னட திரையுலகில் முதல் பெண் சூப்பர் ஸ்டார் என்ற பெருமையை பெற்றவர். இதுவரை 200 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க saroja devi. இவங்களோட திரை வாழ்க்கையை போற்றும் விதமாக வாழ்நாள் சாதனையாளர் பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளை வழங்கி மத்திய அரசு கௌரவித்திருக்கு. கன்னட திரைப்படத்துல அறிமுகமான saroja devi தனது முதல் படத்திலேயே தேசிய விருதை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த விதமான கதாபாத்திரமாக இருந்தாலும் அதற்கு கனகச்சிதமாக பொருந்தக்கூடியவர் saroja devi. தன்னுடைய கண்களால ரசிகர்களின் மனதில் தனி இடம் பிடித்தவங்க. ஆதவன் திரைப்படத்திற்கு பிறகும் இவங்களுக்கு பல பட வாய்ப்புகள் வந்தாலும் தன்னுடைய குடும்பத்தின் மீது கொண்ட அன்பின் காரணமா அனைத்தையுமே தவிர்த்துட்டு தனது குழந்தைகள் மற்றும் பேர குழந்தைகளோட பெங்களூர்ல சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் வயது முதிர்வு மற்றும் உடல்நலக் குறைவு காரணமாக இன்று காலமாக்கியிருக்காங்க saroja devi அம்மா. இவங்களோட மறைவை தொடர்ந்து திரை பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் ரசிகர்களும் அவருக்கு தங்களோட இரங்கலை தெரிவித்துட்டு வராங்க.